அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் என்னென்னா, அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திருச்செங்கோட்டில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரம் பற்றிய தகவலுங்க. திருச்செங்கோடு டிசிஎம்எஸ்ல இந்த வாரம் நடந்த மஞ்சள் ஏலத்தில் கிட்டத்தட்ட விரலி மஞ்சளுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயும், கிழங்கு மஞ்சளுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது ரூபாயும், பனங்காளி மஞ்சளுக்கு நூறு கிலோ கொண்ட மூட்டைக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயும் விலை ஏறியதுங்க போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது. வாங்க இப்போ விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. மொத்தம் மூணு கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்து எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு மஞ்சள் விற்பனை ஆயிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே பனங்காளி மஞ்சள் தாய் மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாய பொருள் விலை நிலவரங்களை தினசரி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்திலேருந்து சிசிடிவி கேமரா, கம்ப்யூட்டருங்க, லேப்டாப்பு, பிரிண்ட்ரு எல்லாமே சேல்ஸ் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் லைனில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான ஒயர்ஸுங்க, தோட்டத்துக்கு தேவையான அனைத்து விதமான cables, submersible cable, U G cable எல்லாமே பண்ணிகிட்ருக்குறேங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னா தமிழ்நாடு முழுசும் எங்கே வேணாலும் நாங்கள் வந்து கொரியர் பண்ணுவோங்க. யாருக்காவது தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய WhatsApp number and cell number இந்த வீடியோவில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.